விழுந்துருவான். கொண்டு வா பார்ப்போம், கொஞ்சம் சுத்தம், நான் பரிசுத்தமான ஆள்னு பேசுவான், காசுக்கு விலை போகாத மாதிரி இருப்பான். லஞ்சம் கொடுத்து பாருங்க, சில அதிகாரி இருப்பான், நூறு ரூபா கொடுத்தா நான் லஞ்சம் வாங்க மாட்டேமா, சரிதான் வாங்க மாட்டான். ஆனா அவனுக்குன்னு ஒரு ரேட்டு ஒண்ணு இருக்கு, ஆயிரம் ரூபாய்க்கு வந்துருவாங்க. லஞ்சமே வாங்காதவன் கூட நூறு ரூபாய் வாங்கிட்டு லஞ்சம் வாங்குறது பேர் எதுக்கு எடுக்கணும், போட எடுத்துட்டு போடான்டுவான். ஆயிரம் ரூபாய் கொடுங்க வாங்கிக்கிடுவான். ஆனா ஆயிரம் ரூபாய்க்கு போகலங்க, லஞ்சம் வாங்காத ஒரு ஆளை கொண்டு வாங்க, ஒரு ஒரு லட்சம் ரூபாய் நான் கொடுக்குறேன், வாங்குறாருன்னு பாருங்க. வாங்கவே மாட்டேன்னு தீர்மானிச்சவனா இருந்தா கூட அவனுக்கு ரேட்டு என்னன்னா ஒரு லட்சம் ரூபாய் தான். இந்த பெரிய தொகையை கொண்டாந்து நீட்டுனா வாங்காதவன் விழுந்துருவான். காசுக்கு விலை போகாத எவனுமே கிடையாது. காசுதான் ஒரு மனுஷனுடைய அவனுடைய நாணயத்தை, நேர்மையை, அவன் ஒழுங்கான ஆளாங்கிறத உரசி பார்க்கிறதுக்கான சரியான அளவுகோல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த அளவுகோலை பாருங்க. எல்லாம் எப்படி எல்லாம் குவிஞ்சு கிடக்குதுங்கிற நான் பின்னாடி சொல்றேன். எப்படி எல்லாம் குவிஞ்சு கிடக்கிற நேரத்துல அவங்களுடைய உணவு பழக்கம் இது, காலமெல்லாம் உணவு பழக்கம் இது. வீட்டுக்கு வருவார்களாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹல் ஐந்தக்கும் செய்வுன், வீட்டுல வந்து கேட்பாங்களாம். வீட்டுல என்னமாச்சு இருக்குதான்னு கேட்பாங்களாம். வீட்டுக்கு வந்து இன்னது இருக்குதான்னு கேட்க மாட்டாங்களாம், வீட்டில் என்னவாவது இருக்குதா கேட்பாங்களாம். சுபுகு தொழுறவன வீட்டுக்குள்ள வந்து ஏதாச்சும் வச்சிருக்கிறீங்களா சாப்பிடுறதுக்குன்னு கேட்பாங்களாம். ஆயிஷா நாயகிட்ட ஏதாவது இருக்குன்னு சொன்னா சாப்பிடுவாங்களாம். இல்லையே அப்ப நான் நோன்பு வச்சுக்கிறேன். அப்ப நான் கேட்கிறேன், நீங்க யாராவது உங்க வீட்டுக்கு போங்க, வீட்டில் என்னவாவது இருக்குதான்னு கேட்கக்கூடிய நிலையில எந்த வீடாவது இன்னைக்கு உலகத்துல உண்டா? என்னவாவது இருக்கும் வீட்டுல, சோறு இருக்கும், ரெண்டு பிஸ்கட் இருக்காதா? அதான உணவு, ரசூலுல்லாஹ்வுடைய உணவு. உங்க வீட்டுக்குள்ள போய் என்னவாவது இருக்கான்னு கேட்கிற நிலையில என்னவாவது இருக்குதாங்க? ஒரு பொறிகடல இருக்காதா? இருக்கும்ல. பழைய சோறு இருக்காதா? என்னமாவது இருக்கு வீட்டுல. ஒண்ணுமே இல்லாத ஒரு வீடு உலகத்துல கிடையாது. குடிசையா இருந்தாலும் பிளாட்பாரமா இருந்தாலும் ஒரு வீடு இருந்துச்சு, அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு மட்டும்தான். ஒண்ணுமே இருக்காது. அதாவது ஒரு பொறிகடல இருக்காது. இந்த காலத்துல புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு பொறிகடல இருக்காது, ஒரு பிஸ்கட் இருக்காது, கொஞ்சம் அரிசி கிடக்காது, ஒண்ணும் இருக்காது, கொஞ்சம் பேரிச்சம்பழம் இருக்காது, கொஞ்சம் கோதுமை இருக்காது. ஏதாவது இருக்குதா என்று வீட்டில போய் கேட்டு ஏதாவது இருந்தால் அதை சாப்பிடுவதும், இல்லைன்னா நோம்பாளியா இருந்துக்கிறேன்னு சொன்னாங்களே, இது என்னங்க? இந்த இந்த வாழ்க்கையை நினைச்சாலும் உங்களுக்கு கண்ணீர் வரலையா? என்னடா நம்ம எல்லாம் என்ன கஷ்டப்படுறோம், நம்ம படுறதெல்லாம் ஒரு கஷ்டமா, நம்ம அனுபவிக்கிறதெல்லாம் ஒரு சிரமமா, நம்ம இன்னைக்கு சந்திக்கிறதெல்லாம் ஒரு வறுமையா? இதுக்கு முன்னாடி நிக்கவே நிக்காது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை காசுக்கு இல்ல. அவர் தன்னை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இழந்தார். கோடி கோடியா வச்சிருந்தார் மக்காவுல இருக்கும்போது, அவ்வளவு இழந்தார். இழந்துட்டு இங்க வந்து சம்பாதிக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருந்துச்சு. அப்பவும் அந்த நிலைமை தான். உம் இதான் என்னுடைய நிலைமை, கடைசி வரைக்கும் தான் என்ன நிலைமை. அவருடைய ஆடை, அவருடைய ஆடை என்ன? இது உணவு இப்படி. ஆடைனா என்ன?
ஒரு நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற யாராவது மொத்தமே ரெண்டு ட்ரெஸ் தான் வச்சுக்கிறாங்க கைதுக்கும் வைப்போம். மொத்தமே ரெண்டு தான் இருக்கணும், ரெண்டுக்கு மேல இருக்கக்கூடாது. ஒரு ஆள் கைதுங்க, ஒரு ஆள் இல்லையங்க, ஒரு ஆள் உண்டா? அந்த மாமனிதருக்கு மொத்தமே ரெண்டு ஆடு தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மொத்தம் காலமெல்லாம் வச்சிருந்தது எத்தனை? ரெண்டு ஆடை. நீங்க நினைக்கிறீங்களா ஆடை பெரிய தலப்பா, முட்டுக்காலுக்குள்ள ஜிப்பா, ஜிப்பாவுக்குள்ள அப்புறம் கைலி, கைலிக்குள்ள அப்புறம் உள்ளாட, இப்படி எல்லாம் நம்ம கற்பனை பண்ணி வச்சிருக்கிறீங்களே. இந்த தலப்பாவை எடுத்து ஏழு பேருக்கு சட்டை தைக்கலாம் நம்ம இங்க நினைச்சு வச்சுக்கிற தலப்பாவை. அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அவங்களோட ஆடையை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில சஜிதா செய்வாங்கல்ல, சஜிதான்னு ஒண்ணு இருக்குல்லங்க தொழுகையில. சஜிதா செய்யும் பொழுது அவங்களுடைய அக்குள் எங்களுக்கு தெரியும். அக்குள் தெரியுமா? சஜிதா செய்யும் பொழுது அக்குளை நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க சஹாபாக்கள். பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும். அக்குள் தெரியும்டா என்ன என்ன ஆடை அது? அக்குள் எப்படிங்க தெரியும்? ஆடை அணிஞ்சிருந்தா, நீங்க நினைக்கிற மாதிரி ஜுப்பா அணிஞ்சிருந்தா, நான் சொல்லுகிற அக்குள் தெரியுமா? உங்கள யாருக்காவது தெரியுமா? முண்டா பனியன் போட்டுருந்தா தெரியும். இந்த முண்டா பனியன் ஒண்ணு போடுவாங்கல்ல, கை இல்லாத பனியன். இந்த கை இல்லாத பனியன் போட்டா வேண்டுமானால் அக்குள் தெரியுமே தவிர ஒரு வந்து சாதாரண பனியன் போட்டா கூட தெரியாது, அரக்கை சட்டை போட்டா கூட தெரியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவுல இருக்கும் பொழுது அவங்களுடைய அக்குள் தெரியும் என்று சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. அது ஏன் அக்குள் தெரியுது? அவங்களுடைய ஆடை எப்படி இருந்துச்சு? அதை ஆய்வு செஞ்சோம்னா துண்டு கொடுங்க. ஆனா சொல்லி காட்டணும். ட்ரெஸ் நீங்க பெரிய ஜிப்பா அதானே ஆலிம் சாக்கு உள்ள அடையாளமா நீங்க வழங்கி வச்சிருக்கீங்க. நம்ம அசரத்துமார்களை பாக்குறோம், இவங்க எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசுகள், இப்படி பதிஞ்சு போச்சு. அப்ப இப்படிதான் ரசூலுல்லாவும் ட்ரெஸ் பண்ணிருப்பாங்க. நம்மள அறியாமலே வந்துருச்சு. நம்மள அறியாமலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ட்ரெஸ் இப்படிதான் பண்ணிருப்பாங்க. அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணாங்க? நடு ஒரு பெரிய துணி இருக்குன்னு வைங்களேன், இப்படி போட்டு பாருங்க, இப்படி வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டீங்களா? இதை தூக்கி இப்படி போட்டுக்கிருவாங்க, இந்த முனையை தூக்கி இப்படி போட்டுக்கிருவாங்க. கையில ஒண்ணுமே இருக்காது, முழு கையும் சும்மா இருக்குங்க. கொஞ்சம் பெரிய துணியா இருந்தா செஞ்சு காட்டலாம். இப்படி கொடுத்து பின்னாடி கொடுத்து இந்த முனையை இப்படி, இந்த முனையை இப்படி, ஒரு பெரிய போர்வை மாதிரி இருக்கும். அப்ப உடம்பு பூரா அப்படியே மறைக்கும் அந்த துணி, கை பூரா வெளியே இருக்கும். சஜிதா செஞ்சா அக்குள் தெரியும். இப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆடை இருந்திருக்குங்க. இது ஆடை. நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய ஜுப்பாவோ தலப்பாவோ கமீஸோ அதெல்லாம் உங்கள்ட்ட ஆடையா இருந்தது இல்ல. இருந்துச்சு ஒரு கமீஸ், இது ஒரு துணி ஒண்ணு. ஒரு கமீஸ் எதுக்கு? பெருநாளைக்கு அணிகிறதுக்காக வேண்டி. அதை எப்ப பார்த்தாலும் எடுத்து அதை போட்டுக்கிருவாங்க. வெளிநாட்டில இருந்து யாராவது தூதர்கள் சந்திக்க வருவாங்கல்ல, அவர்கள் முன்னிலையில போறதுக்காக அதை எடுத்து மாட்டிக்கிருவாங்க, அப்புறம் கழட்டி வச்சுக்கிருவாங்க. இருக்கிற அந்த ஓல்ட் ட்ரெஸ் தான்.
சட்டைன்னு சொல்லி இருந்த இந்த ஒரு ட்ரெஸ் தான். அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வெளிநாட்டு தூதர்களை சந்திப்பதற்காக பயன்படுத்திக்கிடுவாங்க. அந்த ட்ரெஸ்ல தான் கஃனும் போடப்பட்டுச்சு அவங்களுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எந்த ட்ரெஸ் தைக்கப்பட்ட ட்ரெஸ் இருந்துச்சோ அதுதான் கஃன் போட்டு அவங்களுக்கு அடக்கம் செய்யப்பட்டுச்சு. அப்ப அந்த மாதிரி ஒரு தலப்பா ஒண்ணு வச்சிருந்தாங்க வந்தா சந்திக்கிறதுக்கு. மீதி நேரத்துல என்ன, ஒரு பெரிய போர்வை, அதை இப்படி இப்படியும் போட்டு ஆடை, அதோட தான் வெளியே போறது. இப்படி போட்டு நான் போனா என்ன கேலி பண்ணுவீங்க. ம் இன்றைக்கு வந்து நான் சட்டத்தெல்லாம் கழட்டி விட்டு, அதான் நம்ம எதை கேலிக்குரியதாக நினைக்கிறோமோ அதுதான் உங்களுடைய மொத்த ட்ரெஸ். கவனத்துல வச்சுக்கிறீங்க. இவன் வந்துட்டு அரக்கை சட்டை போற மக்குருவமா நம்மால் விளங்கி வச்சிருக்கான். அப்படி ரபியல் நாயகம் முழுக்கையே தெரிஞ்சிருக்கு வெளியே. நம்மால் என்ன செய்வான், அரக்கை சட்டை போடக்கூடாது. அத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை முழுசுமே வெளியே தெரிகிற அளவுக்கு தான் ட்ரெஸ் பண்ணிருக்காங்க. அதான் இருந்துச்சு, அதுக்கு மேல இல்ல. அப்ப இப்படி ஒரு ட்ரெஸ் சஹாபாக்கள்கிட்ட வந்து சஹாபாக்கள் சில நேரத்துல கேட்கிறாங்க. அவங்க மாத்திரம் இல்லைங்க, அந்த சமுதாயமே அப்படி இருந்திருக்கு. சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி மேல அணிகிறதுக்கு ஒரு ஆடையும் கீழே அணிகிறதுக்கு உள்ள ஒரு ஆடையும் இல்லாட்டி இந்த ஒரு ஆடையே மேலையும் கீழையுமா இறக்கமா போட்டு தொழுதுக்கிறலாமான்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலி குல்லிக்கும் சௌபானி, என்ன ஒவ்வொருத்தரும் ரெண்டு சபை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். கேட்கறாங்க, அலி குல்லிக்கும் சௌபானி, புகார்ல வர்ற Hadhees தான், ஆதாரப்பூர்வமான செய்தி தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப ஒவ்வொருத்தரும் என்ன ரெண்டு ட்ரெஸ்ஸா வச்சிருக்கிறீங்க, எல்லாம் ஒரு ட்ரெஸ் தானே வச்சுக்கிட்டு இருக்கிறோம், இது என்ன ஒரு பெரிய கேள்வின்னு கேட்கிற? கைலி சட்டை எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ட்ரெஸ் தான், அப்படி மொத்தமா போட்டு விட்டா கீழே வரைக்கும் போயிடும். ஒரு அகலமான போர்வை, இவ்வளவுதான் அன்றைக்கு உள்ள ட்ரெஸ் ஆடை. அப்ப எப்படிப்பட்ட வாழ்க்கைன்னு பாத்துக்கிட்டீங்களா? இது மாதிரி ஒருத்தர் வாழ முடியுமா? எப்படி வேணாலும் வாழ வசதி இருக்கும் போது, இல்லாட்டி வாழ்ந்துருவான். எவன் வேண்டாலும் கிடைக்காட்டி கிடைக்கல அப்படிதான் வாழ்வார், என்ன செய்யறது? கிடைக்காட்டி வாழ்ந்துருவான். எல்லா வாய்ப்பும் இருந்து இப்படி யாரா வாழ முடியுமா? வாழ முடியாது. படுத்து கிடக்குறாங்க. ஒரு நாள் உங்களுடைய படுக்க படுத்து கிடக்கும் பொழுது படுத்து எழுந்து பார்த்தா கயிற்று கட்டில். கயிற்று கட்டில்னா நம்ம நவீன காலத்துல மிஷின்ல முறுக்கப்பட்ட கயிறு இல்ல, பேரிச்ச மரத்தினுடைய நார் இருக்குல்ல, அந்த நாரை போட்டு முறுக்கி அதுல பின்னி வச்சிருப்பாங்க. அந்த நார்ல அந்த காலத்துல முறுக்குனா எப்படி இருக்குன்னு படுக்க முடியுமா மனுஷனுக்கு? நீங்க கூட படுக்க முடியாது. இன்னைக்கு உள்ள கயிற்று கட்டில உங்களுக்கு படுக்க முடியாது. வெறுமனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல படுப்பாங்களாம். அதாவது மேல ஒண்ணு விரிக்காமங்க, மேல கயிற்று கட்டிலுக்கு மேல ஒண்ணுமே விரிக்காம நேரடியாகவே இந்த கயிற்று கட்டில படுப்பாங்க. அப்படி சிகப்பு சிகப்பா வரி வரியா சிவந்த உடம்பு உங்களுக்கு, சிகப்பு சிகப்பா கட்டம் கட்டமா முதுகுல வரி வரியா விழுந்திருக்கும். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி மேனிலாம் புண்ணா போகுதே, உங்களுக்காக வேண்டி நாங்க வேணா ஒரு விரிப்பு வாங்கி தர்றோமே, அதை விரிச்சுக்கிட்டு அதுக்கு மேல நீங்க படுக்கலாமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அட, எனக்கும் உலகத்துக்கு என்னப்பா இருக்குது, நான் ஒரு வழிப்போக்கன், வழிப்போக்கன் பிரயாணி, இடையில ரெஸ்ட் எடுக்கிற இடம் இது. இப்ப நம்ம ஒரு வெளியூருக்கு போறோம்ங்க, வீட்டுல ஏசி வச்சிருப்போம், ஃப்ரிட்ஜ் இருக்கும், அப்படியே குஷன் மெத்த வச்சிருப்போம், என்னென்னமோ வகையெல்லாம் வச்சிருப்போம், கட்டில் வச்சிருப்போம், இதெல்லாம் வச்சிருப்போம். வெளியூருக்கு போகும்போது ஏசி ஃப்ரிட்ஜ் எல்லாம் தூக்கிட்டா போவோம். வெளியூருக்கு போனா ஒரு பைக்குள்ள வந்து கட்டாயமிக்கிட்டு கிளம்பி போயிட்டு இருப்போம். பிரயாணத்துல போறோம், லக்கேஜ் எல்லாம் குறைச்சிக்கிருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அங்க போயிட்டு இருக்க ஒரு பெரிய பிரயாணத்துக்கு போற இடத்துல இளைப்பாறுற இடம் இது, இங்க எதுக்குப்பா இதெல்லாம் சுமந்துகிட்டு இருக்க, எனக்கு இது போதும், இது போதும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.